விளக்கம் கேட்ட உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவிக்கு நோட்டீஸ். mk.stalin தலைகீழாக நின்றாலும் எதுவும் செய்ய முடியாது. திமுகவுக்கு பறந்த வார்னிங் மெசேஜ். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ஆளுநர் ரவியை திரும்ப பெற வேண்டும் என்று ஏற்கனவே ஜனாதிபதியிடம் மனு கொடுத்தார். அதன் பிறகு பாராளுமன்றத்திலும் அவரை திரும்ப பெற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அதேபோல் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பை ஆளுநரிடத்திலிருந்து தான் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரத்தோடு இந்த விவகாரத்தையும் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார் mk.stalin. அதுவும் பலன் கொடுக்கவில்லை. இப்படி ஆளுநர் ரவிக்கு எதிராக ஜனாதிபதி, மத்திய அரசு, உச்சநீதிமன்றம் என mk.stalin சென்ற போதும் அவரை எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் தற்போது திமுக அரசை ஆளுநர் அவமானப்படுத்தி விட்டதாக சொல்லிக்கொண்டு மீண்டும் அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் திமுக ஒரு ரிட் மனு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த நிலையில் அது குறித்து விளக்கம் கேட்டு ஆளுநர் மாளிகைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதில் தமிழக அரசு சட்டசபையில் கொடுக்கும் உரையை ஆளுநர் ரவி படிப்பதில்லை. மீறி படித்தாலும் பாதி விஷயங்களை விட்டுவிட்டுதான் விருப்பப்பட்ட விஷயங்களை மட்டுமே படிக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவமானப்படுத்துகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்ல விரும்புகிறீர்கள் என்று உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவிக்கு விளக்கம் கேட்டு அந்த நோட்டீஸை அனுப்பியிருக்கிறது. இதையடுத்து தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, தமிழகத்தில் ஆளுங்கட்சி ஆளுநருக்கு எதிராக எப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு எல்லாம் முன்வைக்கிறார்கள், அதை தடுக்காமல் திமுக அரசு எப்படியெல்லாம் வேடிக்கை பார்க்கிறது, சட்டசபையில் தேசிய கீதம் புறக்கணிக்கப்படுகிறது உள்ளிட்ட மொத்த பட்டியலையும் ஆளுநர் ரவி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை அடுத்து ஆளுநர் ரவி பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்பதால் அவர் மீது திமுக ஒரு குற்றச்சாட்டை வைத்து வருகிறது. அது குறித்து ஆளுநர் ரவி தனது எதிர்ப்பை கடுமையாக பதிவு செய்திருக்கிறார் என்று ராஜ்பவன் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது என்னவென்றால், பல்கலைக்கழகங்களில் நிர்வாகம் உள்ளிட்ட விஷயங்களை மட்டுமே ஆளுநரின் கட்டுப்பாட்டில் இருக்கும். மற்றபடி பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்களை தமிழ்நாடு அரசுதான் கண்காணிக்க வேண்டும். காரணம், காவல்துறை என்பது முதலமைச்சர் mk.stalin கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. அதனால் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது திமுக அரசின் கடமையாகும். பல்கலைக்கழகங்களில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு ஆளுநர் ரவிதான் காரணம் என்று சொன்னால் இவர்கள் காவல்துறையை ஆளுநரின் கட்டுப்பாட்டில் தான் விட வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்த காவல்துறையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு முதலமைச்சர் mk.stalin மற்றவர்கள் மீது பழி போடுவது தவறான செயல். அப்படி அவரால் சரிவர செயல்பட முடியவில்லை என்றால் காவல்துறைக்கென்று ஒரு அமைச்சரை உருவாக்கி அவரது கட்டுப்பாட்டில் செயல்பட வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது சீராக இருக்கும். அதனால் காவல்துறையை தனது கைவசம் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin தான் இங்கு நடைபெறும் அத்தனை பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஆளுநர் துணைவேந்தரை நியமிக்காததால் தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது என்று திமுகவினர் குற்றம் சாட்டி வருவதற்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறது ராஜ்பவன். அதோடு நீட் தேர்வு என்பது இந்திய அளவில் நடைபெற்று வருகிறது. அதை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதாக என்று ஒரு பொய் வாக்குறுதியை கொடுக்கிறார்கள். அப்படி கொடுத்த வெற்றி பெற்றவர்கள் ஆளுநரிடத்தில் அது குறித்த மசோதாவை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார்கள். நீட் தேர்வு என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தாங்கள் மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்து விட்டதால் அதற்காக தாங்கள் முயற்சி எடுத்தது போன்று ஒரு அரசியல் செய்கிறார்கள். மக்களை நம்ப வைக்க வேண்டும் என்று இவர்கள் போராடுகிறார்கள். அதற்கு ஆளுநரை பகடைக்காயாக்குகிறார்கள். அப்படி ஒரு மசோதாவுக்கு அவர் கையெழுத்திட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பினால் இப்படி ஒரு மசோதாவை எப்படி அனுப்பலாம் என்று ஆளுநரை தான் ஜனாதிபதி மாளிகை கேள்வி கேட்கும். அதோடு இந்தியா முழுக்க இருக்கும் நீட் தேர்வை தமிழ்நாட்டில் மட்டும் ஒருபோதும் ரத்து செய்ய மாட்டார்கள். இது எல்லாம் தமிழக முதலமைச்சருக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக நீட் மசோதாவை ஆளுநர் ரவி டெல்லிக்கு அனுப்ப மறுக்கிறார் என்று அவரை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனால் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது நீட் தேர்வை எங்களால் ரத்து செய்ய முடியாது, மத்திய அரசு நினைத்தால் தான் செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். மீண்டும் நீட் ரத்து என்னாச்சு என்று மக்கள் கேட்டால் என்ன செய்வது என்று இப்படி பல்டி அடிக்கிறார்கள். அதே போல்தான் மீண்டும் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார்கள். அவரை எப்படியாவது தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்காக மீண்டும் உச்சநீதிமன்றம் சென்றுள்ளார்கள். ஆனால் திமுக அரசால் ஆளுநரை ஒருபோதும் இங்கிருந்து வெளியேற்ற முடியாது. அவரது பதவிக்காலம் முடிந்த பிறகும் திரும்பவும் ஆளுநர் பதவியை தொடர்ந்து வருகிறார். அதனால் ஜனாதிபதி நினைத்தால் மட்டுமே அவர் இங்கிருந்து செல்வார். இல்லை என்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டின் ஆளுநராகவே நீடிப்பார். ஒருபோதும் மு க ஸ்டாலினால் தமிழ்நாட்டிலிருந்து அவரை வெளியேற்றவே முடியாது என்றும் ஆளுநர் மாளிகை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஈவேரா குறித்து seeman பேச்சு, ஆதாரத்தை வெளியிட்ட பாஜக. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஈவேரா என்ற பெரியார் பேசிய விஷயங்களில் பொதுவெளியில் எடுத்து வைத்தார் seeman. அதையடுத்து திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அதற்கு எதிராக கொடிபிடித்தார்கள். ஆனால் தமிழக பாஜக தலைவர் annamalai seeman பேசுவது அத்தனையும் உண்மை, அதற்கான ஆதாரங்களை நானே வெளியிடுகிறேன் என்று கூறியிருந்தார். என்றாலும் திமுகவினர் ஈவேராவை வைத்து அரசியல் செய்வதால் தொடர்ந்து seeman அவதூறு செய்தி வெளியிட்டதாக அவருக்கு எதிராக அரசியல் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalai கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முரசொலி பத்திரிகையில் தந்தை பெரியார் எழுதிய கட்டுரைகள், அவர் உறவு முறைகளை பற்றி என்னென்ன சொன்னார் என்பது குறித்த ஆதாரத்தை மீடியாக்கள் முன்பு வெளியிட்டிருந்தார்.
அப்படி அவர் வெளியிட்ட பிறகு இப்போது திமுகவினர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக திமுகவின் முரசொலி பத்திரிகையிலேயே அது குறித்த செய்தி வந்திருப்பதால் ஒட்டுமொத்த திமுகவினரும் வாயடைத்து போனார்கள். இந்த நிலையில் நேற்று பாஜகவின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமனும் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். அதில் ஈவேராவின் சிந்தனைகள் என்கிற புத்தகத்தில் தந்தை பெரியார் எழுதிய விஷயங்களை மேற்கோள் காட்டி அவர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஈவேராவின் சிந்தனைகள் என்கிற புத்தகத்தில் பக்கம் முன்னூத்தி முப்பத்தி மூன்று முதல் முன்னூத்தி முப்பத்தி ஆறு வரை உறவு முறை என்கிற ஒரு தலைப்பில் இடம்பெற்றுள்ள அத்தியாயத்தில் இது குறித்த அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். அதில் எந்த அளவுக்கு உறவு முறைகளை ஈவேரா ஆபாசமாக குறிப்பிட்டுள்ளார் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் என்று அந்த புத்தகத்தின் பெயரையும் அவர் எழுதியுள்ள பக்கங்களின் எண்ணையும் குறிப்பிட்டு சொல்லிவிட்டார்கள். ஆனால் இதற்கு திமுகவினர் எந்த பதிலும் கொடுக்காமல் அமைதியாகிவிட்டார்கள். அதோடு இதுபோன்று ஈவேரா சொன்ன கருத்துக்கள் ஏற்கனவே பல பத்திரிகைகளில் வெளியாகியுள்ளன. இந்த ஆதாரங்கள் வெளியானதை அடுத்து ஈவே ராமசாமி கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய வகையில்தான் பேசி வந்தார். சொற்பொழிவு என்ற பெயரில் ஆபாச விஷயங்களை மட்டுமே அவர் தனது கருத்தாக வெளியிட்டார். கடவுள் மறுப்பு என்கிற பெயரில் பிராமணர்களை இழிவாக பேசி வந்தார். குறிப்பாக அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்களை மிகப்பெரிய அளவில் வசைப்பாடி வந்தார். அந்த அளவுக்கு நாத்திக கொள்கை என்பது ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய கொள்கைதான் என்றாலும் ஈவேராவின் சொத்துக்களை ஆண்டு அனுபவிக்கும் சிலர் அவர் சொல்லி வந்த மோசமான விஷயங்களை மூடி மறைத்து அவரை ஒரு தீர்க்கதரிசி போன்று வெளிப்படுத்தி தங்களது பிழைப்பை ஓட்டிக் கொண்டு வருகிறார்கள் என்று பலரும் சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, ஆளுநர் ரவி தங்களை அவமதித்து விட்டதாக உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு ரிட் மனு தாக்கல் செய்தது. அதையடுத்து ஆளுநருக்கு வந்துள்ள நோட்டீஸ், அதற்கு திமுகவுக்கு ஆளுநர் கொடுத்த வார்னிங் மற்றும் ஈவேரா குறித்து seeman சொன்ன கருத்துக்கள் உண்மைதான் என்று சொன்ன பாஜக தலைவர் annamalai அது குறித்த ஆதாரங்களை அதிரடியாக வெளியிட்டு திமுகவினர் வாயடைக்க வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.